ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளி கோழி ஆலையை நம்ம வந்து இப்போ வெட்ட போகிறோம். ஃபஸ்ட்டில் இந்த அறத்தை எடுத்துக்கணும். வால் பக்கத்தில் இருக்கும், லைட்டாக தான் இருக்கும். மெதுவாக கத்தி வச்சு எடுத்தோம்னாலே வந்துடும். அதை எடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் வந்து சின்ன சின்ன முள் இருக்கும் இல்லையா, அந்த ரெக்கை மாதிரி, அதை ஃபுல்லாக இப்படி கட் பண்ணிடுங்க. அது கத்திரி வச்சு கட் பண்ண தான் ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அப்புறம் இது மேலே குட்டி குட்டியாக செதில்கள் இருக்கும், செல்லு மீன் செல்லு. அந்த மீன் செல்லை இந்த மாதிரி எடுக்கணும். ரெண்டு பக்கத்தையும் திருப்பி எடுத்துடணும். அது இருக்கிறது பெருசாக தெரியாது, ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும். பார்த்தீங்களா? அதை எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த வேஸ்ட் எல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்புறம் கழுத்து பக்கத்தில் பிடிச்சி ஒரே வெட்டு வெட்டிட்டோன்னா இந்த மாதிரி தலை துண்டாக வந்துடும். தலைக்குள்ளாடி இருக்குது செதில். இந்த கொக்கரை இந்த வேஸ்ட்டை அப்படியே எடுத்துருங்க. எடுத்துட்டா அவ்வளோதான், தலையை வெட்டி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். அப்புறம் நமக்கு தேவையான சைஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணிடுவோம். வாழை மட்டும் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். மொத்தம் எத்தனை பீஸ் போட்டிருக்கோம்? ரெண்டு, நாலு, ஆறு பீஸ். தலையை சேர்க்காம ஆறு பீஸ் போட்டாச்சு. சரியா? அடுத்து வந்து அடுத்த மீனையும் இதே மாதிரி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வால் பக்கத்தில் உள்ள அறத்தை எடுத்துருவோம்.